Hello friends, welcome back to Ritish real estate. நம்ம பார்க்க போகிறது செம்மண் பூமி தாங்க. இந்த விவசாய நிலமானது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்லேருந்து வத்தலக்குண்டு செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் சேவம்பட்டி அருகில் தும்மலப்பட்டி என்னும் ஊரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. ஹைவேல இருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த விவசாய நிலமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கும் நல்ல நிலமாக அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் நமக்கு இரநூத்தம்பது அடி கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு எம்டி லேண்டாகவும் அக்ரி ஓரியன்டுக்கு ஏற்ற நிலமாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம நிலத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்னிச்சர் கம்பெனியும் நம்ம நிலத்தை சுற்றிலும் விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலங்களும் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிலத்தை ஒட்டி சோளம் பயிரிடப்பட்டுள்ளது. அப்புறம் பூச்செடி, தக்காளி விவசாயம் செய்யப்படுது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு செம்மண் பூமியாகவும் விவசாயம் செய்வதற்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள விவசாய நிலமாகவும் அமைஞ்சிருக்கு. இங்கே நம்ம அக்ரி ஓரியன்டாக விவசாயம் செய்யவும், அப்படி இல்லைன்னா ஃப்ளாட் பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாம். நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இரநூத்தம்பது அடி நமக்கு கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விவசாய நிலத்துக்கு ஒரு போர் இருக்குது, சர்வீஸ் கிடையாது. இந்த விவசாய நிலத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட். இதற்கான விலை வந்து ஏக்கருக்கு இருபத்தி ஏழு லட்ச ரூபா கோர் பண்ணியிருக்காங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, விலையை குறைச்சும் பேசலாம். எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குறைச்சி வாங்கி தரோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிகல்ச்சர் பண்ண விருப்பமுடைய உங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிலக்கோட்டை செல்லக்கூடிய பாதையில் தாங்க நம்ம அமைஞ்சிருக்கு. இது பாதையை நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது வந்து செம்மண் பூமிங்க. இப்போ தான் உழுது போட்டிருக்காங்க. அதையும் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா பூச்செடி பயிரிடப்பட்டுள்ளதுங்க. இதை சுற்றிலும் விவசாய நிலமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம வந்து அக்ரி ஓரியன்டாகவும் இதை யூஸ் பண்ணலாம், இல்லை ஃப்ளாட் பர்பஸ்க்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது நம்ம விவசாய நம்ம நிலத்தை சுற்றி தக்காளி அம தக்காளி இது பண்ண போட்டிருக்காங்க. தக்காளி விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு கோப்பு மாதிரி தெரியுது இல்லைங்களா, அது வந்து இப்போ வந்து ஒரு சீசனுக்காக தக்காளி போட்டிருக்காங்க. அடுத்து வெங்காயம் பர்பஸ் வெங்காயம் பர்பஸ் பண்ணுவாங்க. அடுத்து அந்த வெங்காயம் வந்து வ வளைஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை வந்து பிடுங்கி இந்த குடோனில் அடைக்கிறதுக்காக தாங்க அந்த ஓட்டு கோப்பு வண்டி வச்சுருக்காங்க.